Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எகிப்து மன்னனான டூட்டை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூட்டினுடைய உண்மையான பெயர் என்னவென்றால் துட்டன்காமன் ஆகும். இவர் ஒரு இளம் வயதில் எகிப்தை ஆண்ட மன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துட்டன்காமன் வந்து புது எகிப்து ராஜ்யத்தில் பதினெட்டாவது வம்சத்தின் மன்னர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிமு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு முதல் கிமு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு வரை ஆட்சி செய்ததாக கூறப்படுகிறது. இவர் ஆட்சிக்கு வரும்போது மிகவும் இளமையாக இருந்தார் என்றும் சுமார் எட்டு அல்லது ஒன்பது வயது இருந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இவரது இயற்பெயர் துட்டன் காட்டன். ஆனால் அவர் அமூன் கடவுளுடைய பெயரால் துட்டன் காமன் என்று மாற்றியமைக்கப்பட்டார். அதாவது அமூன் கடவுளினுடைய உயிருள்ள படிமம் என்று இதற்கு பொருளாகும். துட்டன் காமனினுடைய கல்லறையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கண்டுபிடிக்கப்பட்டது. இது உலகின் மிக பிரபலமான தொல்பொருள் கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அவருடைய மம்மியும் புதையல்களும் மிகவும் பிரபலமானவை. அது மட்டுமல்லாமல் இவர் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு மன்னர்களில் சிறந்த மன்னராக கருதப்படுகிறார். சுருக்கமாக சொன்னால் எகிப்து மன்னனான டூட் என்பவர் துட்டன் காமன் என்று தமிழில் குறிப்பிடப்படுகிறார். இவரது பெயரானது எகிப்திய மொழியில தூத்து அன்கு ஆமூன் என்பது ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ஹவார்ட் கார்ட்டர் என்னும் தொல்லியலாளர் துட்டன்காமனுடைய கல்லறையை வந்து கண்டுபிடித்தார். கோப்திய மொழியில அக்கால எகிப்திய பெரிய கடவுளுடைய பெயர்தான் அமூன் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல லக்சர் நகரத்துல உள்ள மன்னர்களின் சமவெளியில கல்லறை எண் அறுபத்தி ரெண்டுல தான் துட்டன்காமன் கல்லறை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பண்டைய எகிப்தை ஆண்ட துட்டன்காமன் விண்கல்லால் ஆன கத்தியை பயன்படுத்தியதாக ஆய்வாளர்கள் வந்து கூறுகிறார்கள். துட்டன்காமனுடைய மம்மியை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் செய்யப்பட்ட ஸ்கேன் பரிசோதனையின் மூலம் துட்டன்காமனுடைய காலில் வந்து மிக மோசமான எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தது என்பது தெரிய வந்தது. இந்த காயம் தேரோட்டம் அல்லது குதிரையேற்றம் போன்ற நிகழ்வின் போது ஏற்பட்ட விபத்தாக இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நிகழ்த்தப்பட்ட பரிசோதனையில் துட்டன்காமன் மரணமடையும் போது மிக ஆபத்தான மலேரியாவால் பாதிக்கப்பட்டு இருந்ததும் தெரிய வந்தது. பண்டைய எகிப்தியர்களுடைய இறுதி சடங்குகளின் போது துட்டன்காமன் மம்மிக்கு அணிவித்த மரண முகமுடியானது தங்கம் மற்றும் பல வண்ண நிற நவரத்தினங்களின் கற்கள் வேலைப்பாடுகளுடன் கூடியதாக இருந்தது. துட்டன்காமனுடைய இந்த மரண முகமுடியானது ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமும் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூணு சென்டிமீட்டர் அகலமும் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் ஆழம் மற்றும் பத்து புள்ளி ரெண்டு மூணு கிலோ எடையும் கொண்டதாக இருந்ததாக கூறப்படுகிறது. துட்டன்காமனுடைய மரண முகமுடியின் பின்புறத்திலும் மற்றும் தோள் பகுதியிலும் பத்து செங்குத்து மற்றும் இரண்டு கிடைமட்ட கோடுகளில் எகிப்திய மொழியில் பட எழுத்துக்களில் குறிப்புகள் பொறிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய தொல்லியல் அறிஞர் ஹவார்ட் கார்ட்டர் வந்து தீபை நகரத்தினுடைய மன்னர்களின் சமவெளியில கல்லறை எண் அறுபத்தி ரெண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினாறுல வந்து அகழ்வாய்வு செய்தபோது துட்டன்காமனுடைய பிணமனை கோயிலை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல துட்டன்காமனுடைய சவப்பெட்டி கண்டுபிடித்த போது துட்டன்காமன் முகமுடியும் கண்டுபிடிக்கப்பட்டது. துட்டன்காமனுடைய மரண முகமுடி பண்டைய எகிப்தியருடைய நாகரிகத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. எகிப்தினுடைய அல் உக்சுர் அப்படின்ற நகரத்துல பாயக்கூடிய நைல் நதியினுடைய மேற்கு கரையில் உள்ள மன்னர்களின் சமவெளியில கிழக்கில் இருந்த துட்டன்காமனின் கல்லறையை கண்டுபிடித்ததாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த கல்லறையானது நான்கு அறைகளும் படிக்கட்டுகளும் மற்றும் நடைபாதையும் கொண்டதாக உள்ளது. இது பிற மன்னர்களுடைய கல்லறையை விட சிறியதாகவும் குறைவாகவும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது துட்டன்காமுனுடைய அகால மரணத்துக்கு பிறகு துட்டன்காமுனின் பயன்பாட்டிற்கு மாற்றியமைக்கப்பட்டதாக அரசரல்லாத நபருக்கு கல்லறையாக இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மற்ற பாரோக்களைப் போலவே துட்டன்காமனுக்கு செய்த மம்மியும் வாய் திறப்பு சடங்கு போன்ற இறுதி சடங்கு பொருட்களும் உசாப்திகள், அழகிய தங்கமுலாம் பூசப்பட்ட கல் சவப்பெட்டிகள், தளபாடங்கள், ஆடைகள் மற்றும் நகைகள் போன்ற தனிப்பட்ட உடைமைகளுடன் மன்னருடைய சமவெளியானது கல்லறை எண் அறுபத்தி ரெண்டுல வந்து புதைக்கப்பட்டுள்ளது. தொல்லியல் ஆய்வாளர் ஹவார்ட் கார்ட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துட்டன்காமனுடைய கல்லறை கண்டுபிடித்த போதுதான் கல்லறை துட்டன்காமனுடைய முகமூடி, மம்மி உள்ளிட்ட கல்லறைகளில் புதைக்கப்பட்ட பொருட்கள் அப்படியே இருந்ததாக கூறப்படுகிறது. துட்டன்காமனுடைய கல்லறையினுடைய பெரும்பாலான தொல்பொருட்களானது கெய்ரோவில் உள்ள எகிப்திய அருங்காட்சியகத்திற்கு அனுப்பப்பட்டது. தற்போது துட்டன்காமன் கல்லறையில் கிடைத்த மம்மி, சவப்பெட்டிகள், துட்டன்காமன் முகமூடி போன்ற முக்கிய தொல்பொருட்கள் பெருநகர கெய்ரோவில் உள்ள கீசாவில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.